Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஒரு குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவரைக்காய் போட்டு புளிக்குழம்பு. இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். லஞ்ச் டைமில் சூடான சாதத்தோட இந்த குழம்பும் வச்சுட்டு கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. அவரைக்காயில் நிறையா வெரைட்டி இருக்குது. எதில் செய்தாலுமே கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி நான் இந்த பட்டை அவரைக்காயில் தான் செய்ய போகிறேன். இது வந்து ரெண்டு சைட்லேயும் நார் மாதிரி வரும். பீன்ஸ் எல்லாம் உரித்து எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு சைட்லேருந்து நம்ம ஃபஸ்ட் அதை உரித்து எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கணும். இந்த சைஸில் கட் பண்ணோம்னா புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதே அவரைக்காயில் சாம்பார் செய்கிறோம் அப்படின்னா ஒரு அவரைக்காவை 2 இல்லைன்னா 3 பீஸாக மட்டும்தான் போடுவேன். நல்லா பெருசாக போடணும், அப்போ தான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். பொரியலுக்கு செய்கிறேன் அப்படின்னா இன்னும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்குவேன். எந்த அவரைக்காயில் ரெசிபி செய்தாலுமே சரி, நம்ம கழுவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடணும். ஏன்னா உள்ள சீடு இருக்கனால கண்டிப்பாக பூச்சி இருக்கும். அதனால் வந்துட்டு எல்லா அவரைக்காயுமே ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த அவரைக்காயிலுமே ஃபஸ்ட்டு சைடில் இருக்கிற நார் நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இது போல் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே நல்லா இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமே தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இது போல் எல்லா அவரைக்காயுமே நான் கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையானது பார்த்துடலாம். பெரிய சைஸ் ஆனியன் 1 எடுத்திருக்கேன். சாம்பார் ஆனியன் 5லேருந்து 6 நம்பர், ரெண்டும் கலந்து போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பூண்டு வந்து ஒரு 15லேருந்து 20 நம்பர் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். டொமேட்டோ வந்து 2 பெரிய சைஸ் டொமேட்டோவை ஃபைனாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் தேவைப்படும். பாத்திரம் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கணும். கூடவே ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே ஆனியன் ஆட் பண்ணிக்கணும். ஆனியன் ஓரளவு வதங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமே பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸில் 2 டொமேட்டோ நான் போட்டிருக்கேன். டொமேட்டோ அதிகமாக போட்டுட்டு புளியினோட அளவு வந்து நம்ம குறைச்சிக்கலாம். இப்போ அதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுட்டு டொமேட்டோ நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோ நல்லா இது போல் மசிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சாம்பார் பவுடர் 2 ஸ்பூனும் குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனுமா எடுத்திருக்கேன். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். தனியா பவுடர் வந்து நான் சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா சாம்பார் பவுடர்லேயும் குழம்பு மிளகாத்தூள்லேயுமே தனியாக இருக்கும். அதனால் வந்துட்டு தனியா பவுடர் கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வெறும் மிளகாத்தூள் போடுறீங்க அப்படின்னா தனியா பவுடர் ஜாஸ்தி போடுற மாதிரி இருக்கும். மசாலா பவுடரை போட்டுட்டு எண்ணெயில் அப்படியே ஜஸ்ட் நம்ம மிக்ஸ் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளி மசாலா பவுடருடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமே நம்ம அவரைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். எப்போதுமே அவரைக்காய் எண்ணெயில் போட்டு வதக்காமல் டைரெக்டாக இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது தான் அந்த அவரைக்காயினுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சாம்பார் செய்தாலும் சரி இது போல் தான் நான் பண்ணுவேன். பருப்பும் போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமே லாஸ்ட்டில் தான் நான் அவரைக்காவை போடுவேன். அவரைக்காய் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் சால்ட்டு செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வேக வச்சுக்கலாம்.
5லேருந்து 6 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னாவே போதும், அவரைக்காய் நல்லா வெந்துடும். பாருங்கள், அது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு அவரைக்காவும் நல்லா வெந்துட்டுது. இந்த மாதிரி நாட்டுக்காயெல்லாம் நம்ம செய்யும்போது சாம்பாராக இருந்தாலும் சரி புளிக்குழம்பாக இருந்தாலும் சரி காய் நிறையா போட்டோம் அப்படின்னா அதனுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நமக்கு ரெடி ஆகிட்டுது. ஃபைனலாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு சின்னதாக ஒரு வெல்லம் பீஸும் ஆட் பண்ணுறேன். புளிக்குழம்பு அப்படிங்கிறனால பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா குழம்பு நமக்கு இப்போது ரெடி ஆகிட்டுது. நான் எப்போதுமே புளிக்குழம்பு இல்லைன்னா காரக்குழம்பு செய்யும்போது மணத்தக்காளி வத்தல் ஆட் பண்ணுவேன். ஸோ நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு சூடானதுக்கப்புறமே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு அதை அப்படியே நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இது போடுறதுனால புளிக்குழம்புனுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். குழம்புனுடைய கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே கூட கொஞ்சம் திக்காகும். அவரைக்காய் புளிக்குழம்புல புளிக்குழம்புக்கான காரமும் புளிப்பும் இருக்கும். ஆனால் நம்ம அவரைக்காய் போட்டிருக்கறனால அதனுடைய ஸ்வீட்னஸ் வந்து லைட்டாக இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.